ஹாய், நான் Zinda Mufas. நாடளாவிய சேவைகள் மற்றும் LLB போட்டி பரீட்சைகளுக்குரிய நுண்ணறிவு வகுப்புக்குரிய வழிகாட்டுதலில் இன்றைய காணொளி மூலமாக இன்னும் ஒரு நுண்ணறிவு வினாவினை தெளிவுபடுத்தலாம் என நினைக்கின்றேன். எமது வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்வதன் மூலம் எமது நுண்ணறிவு வகுப்பில் இணைந்து கொள்ள முடியும். பரீட்சை நடைபெறும் வரை தொடர் வழிகாட்டல் எம்மால் வழங்கப்படும். இன்று காணொலிக்கு செல்வோம். 50 வினாக்களை கொண்ட குறித்த ஒரு நுண்ணறிவு பரீட்சை வினாத்தாள் ஒன்றில் சரியாக விடையளிக்கும் ஒவ்வொரு வினாவுக்கும் 3 புள்ளிகள் வழங்கப்படுவதோடு தவறாக விடையளிக்கும் ஒவ்வொரு வினாவுக்கும் ஒரு புள்ளி குறைக்கப்படும். அந்த வினாத்தாளில் 50 வினாக்களுக்கும் விடையளித்துள்ள ஒருவர் பெற்றுக்கொள்ளக்கூடிய மொத்த புள்ளி 78 ஆகும் எனில் அவர் சரியாக விடையளிக்கப்பட்ட வினாக்களின் எண்ணிக்கை யாது? ஓகே, இந்த கேள்வியை நான் திருப்பி கொஞ்சம் விளங்கப்படுத்துகிறேன். ஒரு ஐக்கியூ பேப்பர், ஒரு நுண்ணறிவு வினாத்தாள் ஒன்றைக்கு அந்த வினாத்தாளில் மொத்தமாக 50 வினாக்கள் கொண்ட வினாத்தாள். அதில் ஒவ்வொரு வினால சரியாக ஆள் விடை செஞ்சிருந்தா, ஒரு ஆள் சரியாக விடை அளித்திருந்தா அவருக்கு 3 புள்ளிகள் வழங்கப்படுமா. உதாரணத்துக்கு 50 வினாவும் சரியாக செஞ்சிருந்தாருண்டா ஒரு வினாக்கு 3 புள்ளிகள் வீதம் 50 வினாக்கு 150 புள்ளிகள் அவர் பெற்றுக்கொள்வார். அப்படி இல்லாம ஏதாவது ஒரு வினாக்கு ஒரு பிழையாக தவறாக விடையளித்தால் அவருக்கு மைனஸ் மார்க்ஸ், அதாவது ஒரு மார்க்ஸ் குறைக்கப்படும். அப்ப இப்படியான ஒரு நிபந்தனை கொண்ட ஒரு வினாத்தாளில் ஒரு ஆள் 50 வினாக்களுக்கும் விடை செய்கிறாரு, விடையளிக்காரு என்றாலும் அவரால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மொத்த புள்ளி வந்து 78 தான். 78 புள்ளிகளை அவரை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி என்றால் அவர் எத்தனை வினாவுக்கு சரியாக விடையளித்திருப்பாரு, எத்தனை வினாவுக்கு பிழையாக விடையளித்திருப்பாரு என்றதுதான் இந்த கேள்வி. அப்ப இங்க கவனிக்கிற பிள்ளைகள், முதலாவது விஷயம், ஒரு ஆள் 50 வினாவுக்கும் சரியாக விடையளித்திருந்தால், எல்லா வினாவுக்கும் 50 வினாவுக்கும் சரியான விடையை அவர் இணைஞ்சது விடை அளித்திருந்தால் ஒரு வினாவுக்கு 3 புள்ளி வீதம் 50 வினாவுக்கு 150 புள்ளிகளை அவரால் மொத்தமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேக்சிமம்.
சரி, ஆனா அவரால் பெற்றுக்கொள்ளக்கூடிய புள்ளியோட எண்ணிக்கை 78. பெற்றுக்கொண்ட புள்ளி வந்து 78 புள்ளி தான் பெற்றுக்கொள்றார். அப்ப அவர் எத்தனை புள்ளியை இழக்காருன்னு பார்த்தோம்னா 150 புள்ளியை பெற்றுக்கொள்ள முடியும் எல்லா வினாவும் சரியா விடளித்திருந்தா என்றாலும் அவர் 78 புள்ளியை மட்டும்தான் பெற்றுக்கொள்றார். அப்ப 150லேருந்து 78 கழிக்கும் பொழுது அவர் 72 புள்ளிகளை என்ன செய்யறது இழக்காரு. 72 புள்ளிகளை அவர் இழந்துட்டார் அந்த பரீட்சையில். அப்ப அவர் எத்தனை வினாவுக்கு சரியாக விடளித்திருப்பார் என்றதான் வினா. கொஞ்சம் ப்ராக்டிக்கலா யோசிப்போம். ஒரு வினாவுக்கு ஒரு ஆள் பிழையாக விடளித்தாருண்டா சரியாக அவர் அந்த வினா மூலமாக, அந்த ஒரு வினா மூலமாக அவர் 4 புள்ளிகளை இழப்பார். அதாவது நிபந்தனைப்படி சரியாக விடையளித்தால் 3 புள்ளி, பிழையாக விடையளித்தால் 1 புள்ளி குறைக்கப்படும். அப்ப அவரு ஒரு வினாவை பிழையா செஞ்சிட்டாருண்டா டோட்டலா அவருக்கு அந்த வினா ஒரு வினா மூலமா அவருக்கு 4 புள்ளி இல்லாம ஆகும். ஒரு மைனஸ் மார்க்ஸும் கிடைக்கும், கிடைக்க வேண்டிய 3 மார்க்ஸும் கிடைக்காம போகும் ஒரு கேள்வி புள்ளியா செய்யறதால். அப்ப கிடைக்க வேண்டிய 3 மார்க்ஸும் இல்லாம போகுது, பிழையா செஞ்சதால இருக்கிற புள்ளியில ஒரு புள்ளி குறைக்கவும் படுது. அப்ப மொத்தமா அவர் அந்த ஒரு வினா மூலமாக 4 புள்ளிகளை அவர் ஒரு வினாவை புள்ளியா செய்யறதால அவர் டோட்டலாக 4 புள்ளிகளை அவர் என்ன செய்வாரு, அவரு இழப்பார், லொஸ் பண்ணுவார் ஒரு வினா மூலமாக. இப்ப கேள்விப்பட அவர் மொத்தம் எத்தனை புள்ளி இழந்திருக்காரு? 72 புள்ளிகளை இழந்திருக்காரு. அப்ப அது 72 நாம 4ஆல வகுத்து பார்க்கும் பொழுது நமக்கு 18 வரும். 18. அப்ப அதுல மீனிங் என்னடா, அவர் 50 வினாக்களை கொண்ட அந்த பேப்பர்ல 18 வினாவை புள்ளியா செஞ்சிருக்கார். 50 வினாவை கொண்ட அந்த பேப்பர்ல 18 வினாவை புள்ளியா செஞ்சா அவர் சரியாக விடளித்த வினாக்கள் 32 தான் வரும். சரியாக விடளித்த 32 வினா. அப்ப மனசுல கணக்கு பாமே, 32 வினாவுக்கு தான் சரியா விட போட்டிருப்பாருண்டா ஒரு வினாவுக்கு 3 மார்க்ஸ் படி 32 வினாவுக்கு 96 மார்க்ஸ் வரும். 32 வினாவுக்கு 3 மார்க்ஸ் படி 96 மார்க்ஸ் வரும். அப்ப 18 புல எடுத்திருக்காரு. அப்ப 18 புலைக்கு ஒரு புலைக்கு ஒரு மார்க்ஸ் படி குறைச்சி வந்தா 18 புலைக்கு 18 மார்க்ஸை குறைக்கணும். 18 மார்க்ஸ் குறைச்சி பாருங்க, அவரோட புள்ளி வந்து 78 புள்ளி வரும். அப்ப அவர் 78 புள்ளியை தான் அந்த எக்ஸாமில் பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்றா என்ன அர்த்தம் என்றா, அவர் 32 வினாவுக்கு சரியா விடளித்திருக்காரு, 18 வினாவுக்கு பிழையாக விடளித்திருக்காரு. இந்த காணொலி பிடித்திருந்தா உங்களோட கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்க.
லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட் பண்ணுங்கள், ஏனைய மாணவர்களும் பிரயோசனம் அடையக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். எமது வகுப்பில் இணைந்து கொள்ள வேண்டுமெனில் இங்கு குறிப்பிடப்பட்ட தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க. கற்பவனாக இரு, கற்றுக் கொடுப்பவனாக இரு, கற்பவனுக்கு உதவி செய்பவனாக இரு. நான் Zinda Mufas.